க்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் ராஜா ஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது மறந்தும் கூட சனிக்கிழமைகளில் செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்கள், அது என்னென்ன இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு முழுவதுமாக தெரிய வரும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் தெரிவிங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். சனிக்கிழமை நீதியின் கடவுளான சனி பகவானின் நாள் என்று சொல்லப்படுகிறது. அதனால் இந்த நாளில் தவறுதலாக கூட இந்த தவறுகளை செய்யக்கூடாது. அப்படி செய்துவிட்டால் குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மேலும் சனி பகவான் ஒவ்வொருவரின் செயல்களிலும் அடிப்படையில் அவர்களுக்கு சரி.